Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2024இல் நீங்கள் கடை வைத்து நடத்தக்கூடிய 5 தொழில்கள். அதாவது நீங்கள் கடை வச்சு இந்த 5 தொழில்கள் நடத்தலான்னு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 25 தொழில்கள். நீங்கள் கடை வைத்து நடத்தக்கூடிய 2024 25 தொழில் வாய்ப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணால் தான் வந்து என்னென்ன தொழில்னு பார்க்க முடியும். இந்த 25 தொழிலில் எந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சால் கூட அதில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. போன வீடியோவில் நம்ம ஒரு 5 தொழில் வாய்ப்பை பற்றி பார்த்தோம், கடை வச்சு நடத்துகிறது. அந்த நீங்கள் பார்க்க விரும்புனா அதனுடைய லிங்க்கு வந்து மேலே ஐ பட்டனில் இருக்குது. நீங்கள் பார்த்து என்ன பிஸ்னஸ் வாய்ப்புன்னு அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம 25 தொழில் வாய்ப்பை பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு தொழில் வாய்ப்பாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவில் வந்து ஃபர்னிச்சர் ஷாப். இந்த ஃபர்னிச்சர் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் முதலீடு கொஞ்சம் அதிகம் பண்ண வேண்டியது வரும். ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா மாதத்துக்கு 1 லட்சத்துலேருந்து ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் கூட நீங்கள் இதில் சம்பாதிக்கலாம். அந்தளவுக்கு இதில் லாபம் இருக்குது. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பேக் பிஸ்னஸ்ஸு. பேக்கை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய தொழில். ஸ்கூல் பேக் இருக்கட்டும், ட்ராவல் பேக்கு, எந்த மாதிரி பேக் இருந்தால் கூட எல்லா பேக்கையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. இந்த ஷாப்பை நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலம் எப்படி பார்த்தாலும் இந்த பேக் கடையில் உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாயிலன்னு ஒரு 70,000 ரூபாய் வரைக்கும் மாத வருமானமாக கிடைக்கும். அடுத்தது வந்து முட்டை விற்பனை. அதாவது இந்த முட்டையை வந்து விற்பனை பண்ணக்கூடிய ஒரு கடை. இதுலேயே வந்து உங்களுக்கு வருமானம் இருக்குது. 50,000 ரூபாயிலன்னு ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து மீன் கடை. இந்த மீன் கடை வச்சு கூட நீங்கள் நல்ல வருமானம் பார்க்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு 60லேன்னு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட உங்களுக்கு வருமானம் இருக்குது. அந்த மாதிரி இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜுவல்லரி ஷாப். ஜுவல்லரி ஷாப்பை வச்சு நீங்கள் நடத்துவதின் மூலமாக மாதத்துக்கு 2 லட்சத்துலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட லாபம் பார்க்கலாம். ஆனால் இந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்து நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். இந்த ஜுவல்லரி ஷாப் பிஸ்னஸ்க்கு நாலேஜ் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்க்குறது டைலரிங் கடை. அது வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்ட துணியாக இருக்கட்டும், பெண்கள் சம்மந்தப்பட்ட துணியாக இருந்துட்டோ, எந்த துணியை நீங்கள் தைக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னா அந்த கடை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 50,000 ரூபாயிலன்னு ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து வாட்டர் சப்ளை ஷாப். இந்த கடை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு வந்து 80,000 ரூபாயிலன்னு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயோ வந்து நல்ல லாபம் இருக்குது. வீட்டு வீட்டுக்கு வந்து தண்ணி சப்ளை பண்ணுறது அல்ல அந்த கடையில் வந்து ஒரு நீங்கள் வந்து கடை தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய இந்த தொழில் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. அடுத்ததாக வந்து கேம் ஸ்டோர். இந்த கேம் ஸ்டோரை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நிறையவே லாபம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் 1 லட்சத்துலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இந்த கேம் ஷாப்பில் நல்ல லாபம் இருக்குது.
அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபோன் அசசரிஸ் ஷாப். இந்த ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா வந்து 50,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் இருக்குது. அடுத்தது வந்து ஃபோன் கடை. இந்த ஃபோன் கடை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு வந்து 1 லட்சத்துலேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் கடை வச்சு நடத்தக்கூடிய தொழில் வாய்ப்புகள்.
காலை 9.
அடுத்தது வந்து மளிகை கடை. இந்த மளிகை கடையை வச்சு நடத்திங்கன்னா மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு வருமானம் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு மூவிங் கம்மியாக இருக்கணும். இந்த நாலேஜெலாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது நல்லா வந்து பிக்கப் ஆகிடுச்சுன்னா நல்ல லாபம் இருக்குது இந்த மளிகை கடையை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து ஓல்டு பைக் அண்டு காரு வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இதுலேயே வந்து உங்களுக்கு மாதத்துக்கு 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது வந்து வெஜிடபிள் கடை. இந்த வெஜிடபிள் கடை நீங்கள் வச்சிங்கன்னா, அதாவது காய்கறிகள் சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு வந்து 50,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது வந்து சிக்கன் ஷாப், அதாவது இந்த கோழி கடை. கோழி கடையை வச்சு நீங்கள் நடத்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மொபைல் ரிப்பேரிங் ஷாப். இந்த மொபைலை வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 70,000 ரூபாயிலேருந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வச்சு நடத்துறதுனா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகம் பண்ண வேண்டியது வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்தாப்போல் உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் மாதத்துக்கு 1.5 லட்சத்துலேருந்து ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு ஷாப் மூலிமா பிஸ்னஸ் செஞ்சு சம்பாதிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஷூ ஷாப். அதாவது இந்த ஷூஸை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடை. இதுலேயே வந்து மாதத்துக்கு ஒரு 50லேருந்து ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. இது எல்லாமே வந்து கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்கள். இதில் வந்து எந்த தொழில் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ அந்த தொழிலை நீங்கள் செஞ்சு நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த ஷாப் பிஸ்னஸ் எதுனா ஃபோட்டோ ஷாப். அதாவது இந்த ஃபோட்டோ ஸ்டூடியோவை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி மாதத்துக்கு 60,000 ரூபாயிலேருந்து ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டாய் ஷாப். இந்த டாய்ஸை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணி அதுலேயே நீங்கள் மாதத்துக்கு ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. அடுத்ததாக வந்து என்ன ஷாப்னா வந்து கார் அண்டு பைக் வந்து கேரேஜ் ஷாப். அதாவது இதை நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணணும். காரு அல்லது பைக்கு சர்வீஸ் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சர்வீஸ் பண்ணுவதின் மூலமாக மாதத்துக்கு வந்து 70,000 ரூபாயிலேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த பைக்கை நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அப்புறம் காரை வந்து நீங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கார் வாஷ் பண்ணக்கூடிய ஷாப். அதாவது இந்த கார் வாஷ் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் லாபம் இருக்குது. வர காரை நீங்கள் வந்து வாஷ் பண்ணக்கூடிய எந்த ஷாப்பை வச்சிங்கன்னா இதுலேயே நல்ல லாபம் இருக்குது உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த two wheeler spare parts shop. Two wheeler அல்லது ஃபோர் வீலர் ரெண்டுமே சேர்ந்தா போல் கூட நீங்கள் வச்சு இந்த கடையை வைக்கலாம். வந்து இதில் நல்ல லாபம் இருக்குது. மாதத்துக்கு வந்து 80,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். Two wheeler spare parts sales, two wheeler and four wheeler spare parts sales பண்ணக்கூடிய அந்த கடை, இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. பிக்கப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் மூலிமா மாதத்துக்கு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹார்ட்வேர் ஷாப். இந்த ஹார்ட்வேர் கடையை நீங்கள் வச்சிங்கன்னா இதில் மாதத்துக்கு வந்து உங்களுக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட லாபம் இருக்குது. ஹார்ட்வேர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உள்ள ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. இது பல வருடங்களாக நடந்துட்டு வருது. இனியே வந்து ஃபியூச்சர்லேயே அந்த பிஸ்னஸ்க்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரானிக் ஷாப். இந்த எலக்ட்ரானிக் பொருளை நீங்கள் சேல்ஸ் பண்ணி மாதத்துக்கு வந்து 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ஷாப். ஸ்வீட்டு, அதாவது ஸ்வீட்டை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு வந்து உங்களுக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஷாப். இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் நல்ல ஒரு க்ரோ உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டயர் ஷாப். இந்த டயர் ஷாப்பை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 80,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். டயரை சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஷாப்பு, இதுலேயே வந்து நல்ல லாபம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது கேக் ஷாப். கேக்கை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடை மூலயமா மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா கேக் வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் வரும்போது கேக்கை மக்கள் விரும்பி வாங்குவாங்க. நார்மல் டைமில் கூட வந்து உங்கள் ஷாப்பில் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு 25 26 பிஸ்னஸ் ஐடியாவை நம்ம பார்த்தோம். இந்த தொழில்களில் வந்து இந்த ஷாப் பிஸ்னஸில் வந்து ஏதாவது ஒரு நீங்கள் ஷாப்பை ஓப்பன் பண்ணி இதில் வந்து மாதத்துக்கு வந்து 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட அதனுடைய நாலேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு அந்த தொழிலை நல்லா வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகுறதுக்கு, அந்த பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகுறதுக்கு, அதன் மூலியமாக நீங்கள் வந்து பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஷாப் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த 25 ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவில் ஏதாவது ஒரு ஷாப்பை நீங்கள் வந்து அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா ரிசர்ச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல வருமானம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.